சீரரா செல்வம் போல் சேர்கவே என் ஆசான் வீரராகவர்க்கு புகழ். வணக்கம். சாவை வென்ற சனாதனம் என்ற வரிசையிலே இன்று கோவில் உற்சவ மூர்த்திகள் பற்றி பார்க்கலாம். ஒவ்வொரு கோவில்லையும் மூலவர்னு ஒரு மூர்த்தி, முன்னாலே உற்சவர்னு ஒரு மூர்த்தி. இது ஏறக்குறைய எல்லா இந்து கோவில்கள்லையும் பார்க்கலாம். மற்ற மதங்களில் சில கோவில்களில் இருக்குது, மற்ற கோவில்களை பற்றி நமக்கு விவரம் தெரியல. இந்த மூலவருக்கும் உற்சவருக்கும் என்ன வேறுபாடு அப்படின்னா, மூலவர் என்றால் மூலஸ்தானத்திலே முதன் மூலமாக பிரதிஷ்டை செய்யப்பட்ட மூர்த்தி, அது அசையா மூர்த்தி, அது அஸ்திவாரத்தோடு சேர்ந்து பிணைக்கப்பட்ட மூர்த்தி. மூலவர் வந்து அவரை பார்க்கணும்னு நாம் தேடி போவோம், ஆனால் உற்சவர் வந்து நம்மை தேடி வருவார். மூலவரை நாம் பார்த்தா புண்ணியம், உற்சவர் விஷயத்திலே உற்சவர் நம்மை பார்த்தா புண்ணியம். இந்த மூலவரும் உற்சவரும் வேறு வேறு மாதிரி தெரியுதே. சில கோவில்களில் பார்த்தீங்கன்னா இப்போ மூலவருக்கு ரங்கநாத பெருமாள்னு பேர் சொல்கிறாங்க, உற்சவருக்கு நம்பர் நம்பெருமாள்னு சொல்கிறாங்க. அவர் படுத்திருக்கார், இவர் நின்றுட்டுருக்காரு அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆனால் சில காரணங்களுக்காக உற்சவருடைய வடிவம் வேறுபட்டிருந்தாலும் மூலவர் தான் உற்சவராகிறார். மூலவர் வேறு உற்சவர் வேறேன்னு சொல்ல முடியாது. எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னால், உற்சவர் வெளியே போயிருக்காருன்னா திருவீதி புறப்பாட்டுக்கு அவர் திரும்பி வர்ற வரைக்கும் மூலவருக்கு பூஜை நடக்கக்கூடாது. பூஜையோ அர்ச்சனையோ திருமஞ்சனமோ செய்யப்படாது. அந்த காலத்தில் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருந்தாங்க. இப்போ கொஞ்சம் விதிகளை தளர்த்தி இருக்கிறார்கள். இந்த உற்சவர் வந்து ஏன் உற்சவர்னு பெயர் பெற்றது என்றால், உற்சவம்னா திருவிழா, திருவிழாக்களிலே கலந்து கொண்டு ஊருக்குள்ளே வருகிறவர், அதனால் அவருக்கு உற்சவர்னு பேர். ஏன்னா உற்சவங்கிறது மூலவருக்கும் ஒன்று தானே, மூலவருக்கும் உற்சவம் ஒன்று தானே. ஆனால் அவரை உற்சவர்னு சொல்கிறது இல்லை. உற்சவம் நடக்கிறது என்றாலே திருவிதி புறப்பாடு முக்கியமான அம்சம் இல்லையா? அதில் கலந்துக்கிறவர் இவர் தான், அதனால் இவருக்கு உற்சவர்னு பேர். அந்த காலத்தில் எப்படி ஒரு பழக்கம் இருந்ததுன்னா, அந்த உற்சவ மூர்த்தி கோவிலை விட்டு வெளியே வராருன்னா அவர் வர்ற பாதையிலே வசதி உள்ளவர்கள் தங்க நாணயங்கள், வெள்ளி நாணயங்கள் போடுவார்கள். மற்றவர்கள் பட்டு விரிப்பார்கள். சிலர் புஷ்பம் தெளிப்பார்கள், சிலர் பன்னீர் தெளிப்பார்கள். இப்போ பூரி ஜெகநாதர் கோவிலில் அந்த காலத்தில் ஒரிசாவில் ராஜாக்களாக இருந்தவர்களை கஜபதி என்று சொல்லுவார்கள். அந்த கஜபதி என்பவர் அந்த மூர்த்தி வந்து வெளியே புறப்பட்டு வரும்போது தான் விளக்கமாறு கையில் பிடிச்சி அந்த பா ச பாதையை சாலையை கூட்டுவார். அங்கே ராஜா வந்து சேவகனாகிறான். ஏன்னா உண்மையான ராஜா பெருமாள் தானே. இந்த உற்சவர் வந்து வெளியேறும்போது ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் ஒவ்வொரு உற்சவம் காரணமாக ஒரு குறிப்பிட்ட மாதத்திலே புறப்படுவார். இப்போ மதுரையில் பார்த்தீங்கன்னா மாசி வீதி, கீழே மாசி வீதி, மேலே மாசி வீதி, ஆவணி மூல வீதி, கீழே ஆவணி மூல வீதி, மேலே ஆவணி மூல வீதி, சித்திரை வீதி, ஆடி வீதி பேர் இருக்கும். அந்தந்த பேர் வர்ற மாதத்திலே சாமி வந்து அங்கே ஊர்வலம் வரும். அந்த வீதியில் தான் அது நடக்கும். அதனால் வீதிகளுக்கு பெயர் வந்து ஆடி வீதி, சித்திரை வீதி, மாசி வீதி என்று வைக்கப்பட்டது. இதெல்லாம் உற்சவரால் ஏற்பட்ட பெயர் தான், அது மூலவரால் ஏற்பட்ட பெயர் இல்லை. இந்த உற்சவரை ரொம்பவும் சிலாக்கியமாக கொண்டாடி இருக்கிறார்கள். இப்போ நாம் வந்து இந்த காலத்து மனப்பான்மை என்னென்னா மூலவர் தான் அதிகமாக முக்கியமாக நினைக்கிறோம். ஆனால் உற்சவர் வந்து மூலவருடைய ஒரு அப்ரோச்சபிள், அக்சசிபிள் ஐடல், அதாவது நம்மோடு நெருங்கி பழகக்கூடியவர் என்கிற மாதிரி ஒரு மனோபாவனையிலே வைத்திருந்தார்கள். இந்த உற்சவ மூர்த்திக்காக உயிரை விட்டவர்களாக இருக்கிறாங்க. இப்போது மூலவர் இருக்கிற போது உற்சவர் போனால் என்ன வேறு உற்சவர் செய்துக்கலாம் அப்படின்னு ஒரு மனப்பான்மையே வந்ததில்லை. இவர் தான் உற்சவர்னால் இவர் தான் கடைசி வரைக்கும் இருக்கணும், இதுக்கு சப்ஸ்டியூட்லாம் தேவையில்லை, பதிலி தேவையில்லை, வரக்கூடாது அப்படின்னு நினச்சாங்க. இப்போ முகலாயர்களுடைய படையெடுப்பின் போது நம்மாழ்வாருடைய விக்கிரகத்தை பாதுகாக்க வேண்டும் என்று என்ன பண்ணாங்க, எங்கே ஒழிச்சு வைக்கிறது வந்துட்டாங்க, ஊர் எல்லைக்கு வந்துட்டாங்க இப்போ படையெடுப்பு. அப்போது அவர் இப்போதைக்கு ஒரு பா பாதுகாப்பாக வைக்கிறதுக்கு வேறு வழி இல்லை. ஒரு கசம், ஒரு அழுக்கான இடத்துல டொபுக்குன்னு போட்டாங்க. ஒரு சாக்கடை மாதிரி ஒரு நீர்நிலையில் போட்டு ஓடிட்டாங்க. அர்ச்சகர்லாம் ஓடிட்டாங்க. இந்த வந்த படையெடுப்பாளர்கள் இந்த உற்சவ மூர்த்தியாக தான் கலெக்ட் பண்ணிட்டு போகிறான். ஒன்று அதை உருக்கி நகை செய்கிறதுக்கோ விலையாக்குறதுக்கோ அல்லது ஒரு விளையாட்டு பொம்மை மாதிரி வைக்கிறதுக்கோ எடுத்துகிட்டு போகிறான். அவன் மூலவரை ஒன்றும் செய்கிறதில்லை, உற்சவர் தான் அவனுடைய டார்கெட்டு. அதனால் உற்சவரை போட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து அவர்கள் போய்விட்டார்கள் என்று தெரிந்தவுடனே அந்த உற்சவரை மறுபடியும் எடுக்கணும் இல்லையா? அந்த கஷ்டத்தில் அது வந்து நீளமான நீண்ட அகன்ற ஒரு பிரதேசம். அதில் எந்த ஸ்பாட்டில் போட்டாங்கன்னு தெரியல. ஒரு சாக்கடையான ஒரு இடத்துல இறங்குறதுன்னா இது நல்ல சுத்தமான தண்ணியாக இருந்தால் ஸ்விம்மிங் பூல் மாதிரி நீந்தி போய் பார்த்துட்டு வந்துடலாம். சேரும் சகதியுமாக அழுக்காக இருக்குது. அப்போ அனைவரும் பிரார்த்தித்தார்கள். அப்போ ஒரு ஊர்க்குருவியோ ஒரு கருடனோ வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்த மூன்று முறை கொத்தி காட்டியது. ஆ, அங்கே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு செய்தார்கள். யார் உள்ளே இறங்குறது? கஷ்டமாச்சே அப்படின்னா பரவாயில்ல, ஆழ்வாருக்காக நம்ம இறங்குவோம் அப்படின்னு சொல்லி தோழப்பர்னு ஒருத்தர், அவர் என்ன சொன்னார், எனக்கு இடுப்பில் கயித்தை கட்டிக்கிட்டு நீங்கள் கயித்தை பிடிச்சிக்கங்க வெளியில், நான் கயித்தை பிடிச்சி கீழே இறங்கி அந்த ஆழ்வார் மூர்த்தியை முதல்ல கயிற்றுல கட்டி விட்றேன், தூக்கிடுங்க, அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் கயித்தை உள்ளே விடுங்க, அதை பிடிச்சிக்கிட்டு நான் வந்துடுறேன், ஏன்னா ஆழமான இடம் அப்படின்னு சொல்லி ஏற்பாடு பண்ணிக்கிட்டு உள்ளே குதிச்சார். ஆழ்வாரை கட்டி விட்டார். ஆழ்வார் மேலே வந்துட்டார். ஆழ்வார் வந்து இந்த கயித்தை விட்டு பிரித்து தனியாக எடுத்து வச்சுட்டு மறுபடியும் கயித்தை உள்ளே அனுப்புறதுக்குள்ளே அவ்வளோ நேரம் தம் நிற்கலை அவருக்கு. ஒரு மனுஷனுக்கு எவ்வளோ நேரம் தம் நிற்கும்? ஒரு நிமிஷம் ஒன்றரை நிமிஷம் தான் நிற்கும். இப்போ ஆழ்வாரை கட்டியிருக்கிற கயித்தை பிரித்து அவன் மறுபடியும் நம்ம வந்து கயிற்றுக்குள்ளே அனுப்புறதுக்குள்ளே ஏற்கனவே அவர் வந்து தம் கட்டிக்கிட்டு தான் அந்த உற்சவ மூர்த்தி மேலே கயித்தை கட்டியிருக்காரு. அவர் வேறு ஏற்கனவே ஒரு நிமிஷம் எடுத்துகிட்டு இருக்கார். ஆனால் மறுபடியும் கயித்தை விட்டு ஆட்டினா ரெஸ்பான்ஸ் இல்லை, அவர் உயிர் அடங்கிடுச்சு அங்கேயே. உற்சவ மூர்த்திக்காக உயிர் விட்ட தோழப்பர். ஆனால் இன்றைக்கும் கோவிலில் தோழப்பர் பரம்பரையை சேர்ந்தவங்களுக்கு தான் முதல் மரியாதை நடக்கும். தோழப்பர் வெள்ளப்பாடு அப்படின்னு சொன்னால் அவங்க பரம்பரை போய் நிற்பாங்க. உற்சவமூர்த்தியை நாம தான் லேசாக நினைக்கிறோம், அதுக்காக உயிரை கொடுத்துருக்காங்க. இங்கே ஸ்ரீரங்கம் நம்பெருமாளை தூக்கிக்கிட்டு பிள்ளைகளை வாழ்க்கையில் ஒரு ஊராக அலைய வேறு முகலாயர்லேருந்து பாதுகாக்கிறதுக்காக ஒரு இடத்துல அவர் வந்து விக்கிரகத்தோடு மலையிலேருந்து உருண்டு கீழே விழுந்து உடம்பு ரொம்ப சேதமாகிடுச்சு. அவருக்கு வந்து இங்கே அழகர் கோவில் போகிற வழியில் அவருடைய திருவரசு இருக்குது. அவர் அங்கேயே சமாதி ஆகிட்டாங்க. உற்சவருக்காக உயிரை விட்டுருக்காங்க. முகலாயர்கள் கையில் அது கிடைக்கப்படாதுன்ட்டு அவர் அந்த விக்கிரகத்தை தூக்கிட்டு ஊர் ஊராக ஓடுறாரு வயசான காலத்தில்.
அப்போது இந்த உற்சவ மூர்த்திக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருந்தார்கள். இதில் வந்து அந்த உற்சவர் வெளியே வர்றது ஒரு பெரிய நன்மை என்னென்னா, கோயிலுக்கு வர முடியாத சூழ்நிலையில் இருப்பார்கள் இல்லையா சில பேர். இப்போ எல்லோரும் கோயிலுக்கு வர முடியாது. உடல் ஊனமுற்றோர், தீட்டுப்பட்டவர்கள், அல்லது வேறு சில காரணங்களுக்காக ஊருக்கு வெளியே குடியிருக்கிறவர்கள், அவங்கெல்லாம் வர முடியாது. அப்போ இந்த உற்சவர் தான் அவங்கள தேடி போகிறாரு, வருஷத்தில் ஒரு நாளோ மாதத்தில் ஒரு நாளோ. அப்போ அவங்களுக்கு சாமி தரிசனம் கிடைக்குது. அப்போ மெயின் கான்செப்ட் அதுதான், தெய்வம் பக்தர்களை தேடி வரும் நாள். இந்த மாசி மகம்னு ஒன்று, மாசி மகத்தன்னைக்கு சமுத்திர ஸ்நானம் பண்ணுறது எல்லாருக்கும் நல்லது. அப்போது தெய்வங்களுக்கும் சமுத்திர ஸ்நானம் வேணும், மூலவரை பேர்த்தெடுக்க முடியாது. ஸோ உற்சவரை அனுப்பி அதுக்கு பக்கத்தில் எந்தெந்த சமுத்திரம் இருக்கோ அங்கே போய் ஸ்நானம் பண்ண வேண்டியதுன்னு வச்சுருந்தாங்க. அப்போது இந்த நியரஸ்ட்டு ஓஷன் எதுன்னு பார்த்து அந்தந்த ஊர்லேருந்து தெய்வங்கள் கிளம்பி வரும் உற்சவமூர்த்திகள். அப்படி வரும்போது அந்த மாசி முகத்துக்கு முந்தின நாளோ ரெண்டு நாளோ முன்னாலேயே அவர் பல ஊர் வழியாக தானே வருவார். அப்போ அந்த வீட்டில் ஜனங்கள்லாம் வந்து வாசலில் ஸ்டூலை போட்டு தேங்காய் பழம் வச்சுக்கிட்டு சாமி குறிஞ்சிப்பாடி வரும் அவங்க, அடுத்து ஸ்ரீரங்கம் வரும் அப்படின்னு வச்சுருப்பாங்க அர்ச்சனைக்கு. அங்கங்கே வீட்டில் தங்கி இவங்க அர்ச்சனை பண்ணுவாங்க, பிரசாதம் கொடுப்பாங்க. ஒரே கோலாகலமாக இருக்கும். இப்போது இதில் என்ன ஒரு நன்மைன்னா, ஒரு திருவிழா அப்போது வந்து அந்த ஊர் சாமி தான் வரும். ஆனால் மாசி மகத்துக்கு எந்த ஊர் சாமியெல்லாம் கூட அது வெளியே தான் வரும். அப்போ நம்ம குறிஞ்சிப்பாடிக்கு போக முடியாதவங்க அந்த மாசி மகத்தை அன்றைக்கி பார்த்துக்கலாம். அப்படி ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அப்புறம் வந்து இந்த திருமலை நாயக்கர் என்ன பண்ணார், அவர் காலத்தில் மதுரையில் சைவ வைணவ சண்டை கொஞ்சம் கெடுபிடியாக இருந்தது. அவர் பார்த்தா இதுக்கு ஒரு முடிவு கட்டணும்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கற்பனையாக ஒரு கதை சிருஷ்டி பண்ணார். என்னென்னா, மதுரை மீனாட்சி கல்யாணம் நடக்குதான், அந்த கல்யாணத்தில் கலந்துக்கிறதுக்கு அழகர் கோயிலேருந்து அழகர் கிளம்பி வராராம். அவர் வர்றதுக்குள்ளே கல்யாணத்தை முடிச்சுக்கிறாங்களாம், அவர் கோவம் திரும்பி போயிட்டாராம் அப்படின்னு ஒரு கதையை இவர் சிருஷ்டி பண்ணி, அந்த கதைப்படி மதுரை மீனாட்சி வந்து ஊர் சுற்றி வர்றது, இவர் ஒரு நாள் லேட்டாக வந்து அழகர் கோயிலேருந்து கிளம்பி வர்றது, வைகையாற்றுல அவர் இறங்கின உடனே உங்கள் தங்கச்சி கல்யாணம் முடிஞ்சு போச்சுங்க அப்படின்னு சொன்னோடனே கோச்சிட்டு போகிறாரு அப்படிங்கிற மாதிரி செட்டப் பண்ணி வச்சுருந்தார். இது அவர் பண்ண ஏற்பாடு தான், அதுக்கு முன்னால் கிடையாது. இது இப்படி ஒரு சம்பவமே நடக்கலை. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், மதுரை மீனாட்சி கோவில்லையே மதுரை மீனாட்சி கல்யாணம்னு ஒரு சிற்பம் இருக்குங்க. அதில் மகாவிஷ்ணு, நடுவில் மீனாட்சி, இந்த பக்கம் வந்து சொக்கநாதர். அண்ணன் தங்கச்சியை தார வார்த்து கொடுக்குற மாதிரி இருக்கும். இப்படி தான் அந்த கல்யாணம் நடந்துச்சு.
அதான் உண்மை. அப்படி இருக்கிற போது அண்ணன் வர்றதுக்குள்ளே தங்கச்சி கல்யாணம் முடிஞ்சு போச்சுன்னு இவர் ஒரு கதையை கட்டி விட்டார். எதுக்காக பண்ணார் அப்படின்னா, இந்த சைவ பக்தி உள்ளவர்களும் வைணவ பக்தி உள்ளவர்களும் ஒன்று கலக்கட்டுமே. அது அவர் நினச்சது நடந்து போச்சு. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா மதுரையில் ஆற்றுல அழகர் இருக்கிறப்ப ஏ அப்பா கூட்டம் லட்சக்கணக்கில் லட்சக்கணக்கில் இருக்கும். எங்கெங்கே இருந்தெல்லாம் வருவாங்க, அவ்வளோ கூட்டம். அப்போது மக்களுக்குள்ளே ஒரு ஒற்றுமை, உறவு, நெருங்கின பழக்கம், அந்த ஒரு நாளுக்காக அந்த ஊரில் சொந்தக்காரன் வீட்டில் தங்குறது, இதெல்லாம் இது அவர் பண்ண ஏற்பாடு. பொதுவாகவே வந்து உற்சவர் வெளியே போகிற போது ஊர் களை கட்டுது. கோவிலுக்குள்ளே சாமி இருக்கிற போது விழா கொண்டாடினா ஊரில் ஒன்றும் களை கட்டாது. உற்சவர் வெளியே வர்றாருன்னா தான் டியூப்லைட் போடுவாங்க, அலங்காரம் பண்ணுவாங்க, எல்லாம் செய்வாங்க. அப்போது மக்களுக்குள்ளே உறவு அதிகமாக இருந்தது. இதுக்காக எனக்கு தெரிஞ்சு வெளிநாடுகளில் லண்டன், அமெரிக்கா, சைனா மாதிரி நாடுகளில் பிழைப்புக்காக போனவர்கள் கூட அவங்க சொந்த ஊருக்கு வருஷம் ஒரு தடவை வந்து உற்சவம் என்றைக்கு நடக்குதோ அன்றைக்கி லீவ் போட்டு வந்து உற்சவம் பார்த்துட்டு ஒரு நாலு நாள் சொந்தக்காரங்க வீட்டில் தங்கிட்டு இருந்து போவாங்க மறுபடியும். அப்போது அந்த அந்த உற்சவத்தை விடக்கூடாது அப்படிங்கிற ஒரு கொள்கை தானே அது. இதனால் பாரதத்தை மறந்து இருக்கிறவர்கள் பாரதத்தை நினைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாகி போச்சு. அதில் வந்து இந்த உற்சவ மூர்த்திக்கு நீங்கள் என்ன சன்மானமோ அபச்சாரமோ பண்ணுறீங்களோ அது மூலவருக்கு பண்ணுறதுக்கு சமம். நாங்கள் வந்து உற்சவருக்கு படைக்கும்போது அழுகுன படத்தை வச்சிட்டோம், உற்சவர் தானேப்பா, மூலவருக்கு வைக்கல இல்லை, ஸோ அது ஒன்றும் பெரிய குற்றமாகாது அப்படி நினைக்கக்கூடாது. உற்சவமூர்த்திக்கு என்ன சன்மானமோ வெகுமானமோ அபச்சாரமோ செய்கிறீங்களோ அது மூலவருக்கு செய்ததாகும். எந்த வகையிலையும் உற்சவர் மூலவரை விட குறைஞ்சவர் இல்லை, அதை நம்ம நினைக்கணும். இந்த உற்சவருக்கு ஒரு அட்வான்டேஜ் என்னென்னா, வாகனங்களில் ஏறி புறப்படுறதுங்கிறது மூலவர் கிடையாது. மூலவர் எப்படி வாகனத்து மேலே ஏறுவார்? அவர் தான் ஸ்டாட்டிக் அவர் இடத்துல பூசிட்டாங்களே. உற்சவர் தான் அன்ன வாகனம், சிங்க வாகனம், அந்த மாதிரி பல வாகனங்களில் அவர் ஏறுறது. அப்புறம் ஊஞ்சல் உற்சவம், ஊஞ்சலில் உட்கார வச்சு ஆட்டுவாங்க. அப்படி ஊஞ்சலில் உற்சவ உற்சவத்தை தான் ஆட்ட முடியுமே தவிர மூலவர் எப்படி ஆட்ட முடியும்? மூலவர் தான் இருபது அடி இருபத்தேழு அடி நீளத்துக்கு படுத்திருக்காரே, அவர் நகர்த்த முடியாதே. அப்போது மக்கள் ஒரு பால்ய பாவனையிலே ஒரு குழந்தையாக பாவிச்சு ஊஞ்சலில் வச்சு லாலி சுபலாலி பாடுறது, விதவிதமாக அலங்காரம் பண்ணி பார்க்குறது, வாகனங்களை ஏற்றி கொண்டு வர்றது, அதெல்லாம் உற்சவருக்கு தான் உண்டு. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு பிரம்மோற்சவம்னா பத்து நாள் நடக்குதுன்னு வச்சுங்க, அதில் அன்ன வாகனத்தை மட்டும் நான் செலவேற்றுக்கிறேன்னு சொல்லி ஒரு பணக்காரர் என்ன பண்ணுவார், அந்த அன்ன வாகனத்துக்குரிய அலங்காரம், பூவு, பட்டாச்சாரியர் காணிக்க, அன்றைக்கி மக்களுக்கு பிரசாதம், கோயில் செலவு எல்லாம் அவர் பார்த்துக்குவார். மறுநாள் வந்து இங்கே சிம்ம வாகனம், அது இன்னொருத்தர் பார்த்துக்குவார். அப்படி பத்து நாள்னால் பத்து நாளும் பத்து வாகனம். அந்த பத்து நாளும் பத்து விதமான திருமேனி அலங்காரம். சில சமயங்களில் ஆண் தெய்வத்துக்கு பெண் அலங்காரம் கூட பண்ணி பார்ப்பாங்க. அப்படியெல்லாம் வந்து அவங்க தெய்வத்தை இப்போ நம்ம வீட்டு குழந்தைக்கு, ஆண் குழந்தைக்கு பொம்பளை வேஷம் போட்டு பார்க்குறது உண்டு தானே, மகள் இல்லைங்கிறதுனால. இல்லை பெண் குழந்தைக்கு ஆண் வேஷம் போட்டு பார்க்குறது உண்டு தானே. அது மாதிரி ஒரு குழந்தை மாதிரி நினச்சி அந்த உற்சவருக்கு பல்வேறு அலங்காரங்கள் பண்ணி ரசிக்கிறது இந்த மக்களுடைய மனப்பான்மை. இந்த நீங்கள் உற்சவருக்கு வழிபாடு பண்ணிகிட்டு இருக்கிற போது உங்கள் கவனம் மூலவர்கிட்ட போக வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா மூலவர் தான் உற்சவராக வந்திருக்கார் அப்படின்ற பாவனை. எப்படி வைகுண்டத்தில் இருக்கிற பெருமாள் தான் இங்கே அர்ச்சாவதாரமாக வந்திருக்காருன்னு நினைக்கிறோமோ, அதுபோல் இங்கே உற்சவரை வழிபடும்போது மனசுக்குள்ளே அந்த மூலவரை நினச்சிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இவரை இப்படி பாவிச்சாலே போதும், நமக்கு ஃபுல் எஃபெக்ட் உண்டு. இந்த உற்சவத்தினோட உற்சவருடைய முக்கியத்துவத்துக்காக நான் சொல்கிறேன். கதித்திரயம் என்று ஒரு நூல் வைணவத்தில் இருக்குது. ராமானுஜர் எழுதின மூன்று உரைநடை நூல்கள். அதில் அவர் வந்து பெருமாள்கிட்ட தனக்கும் தன்னை சேர்ந்தவர்களுக்கும் மோட்சம் வேணும் என்று கேட்ட ஒரு சம்பவம். அது ஒரு பங்குனி மாதம் உத்தரத்தப்போ நடந்தது. அது மூலவர்கிட்ட நடக்கலை, உற்சவர்கிட்ட தான் நடந்துச்சு. அது உற்சவர் வந்து அந்த திருமேனியினுடைய திவ்ய அலங்காரத்தை பார்த்து மனம் நெகிழ்ந்து அவரை சாட்சாத் பெருமாளாகவே கண்டு அவர்களை சம்பாஷணை பண்ணுறார் ராமானுஜர். பெருமாளே, என் பின்னால் நிற்கக்கூடிய இந்த ஆயிரக்கணக்கான மக்களுக்கும் நீ மோட்சம் தரணும், என்னை அவங்க பெருசாக நம்பியிருக்கிறாங்க, எனக்கும் தரணும் அப்படின்னு கேட்டார். அந்த பெருமை உற்சவருக்கு தான் நடந்தது, மூலவருக்கு நடக்கலை. அடுத்தாப்புல அவர் சோழ ராஜாவுக்கு பயந்து மைசூருக்கு போயிருந்தார் இல்லையா, கர்நாடகாவில் இருந்தார், பன்னெண்டு வருஷம் இருந்தார். அப்போ மேலக்கோட்டையில் இருந்த கோவிலில் உற்சவமூர்த்தி தான் காணவில்லை, முகலாயர்கள் தூக்கிட்டு போயிட்டாங்க. அப்போ மூலவர் தான் இருக்கார்ல, நமக்கு மெயின் மூலவர் தானே, இன்னொரு உற்சவர் செய்துக்கலாமே அப்படின்னு அவர் நினைக்கல. ஐயோ உற்சவர் போயிட்டாருன்னா உற்சவர் தாங்க மெயின் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உற்சவரை தேடி டெல்லிக்கு போகிறாரு.
டெல்லிக்கு போகிறாருன்னா எங்கே கர்நாடகா எங்கே இருக்குது, டெல்லி எங்கே இருக்குது? அந்த காலத்தில் வந்து ட்ரெயின் எது பிளேனே எது. நடக்க வேண்டிய இடத்துல நடப்பார், வண்டியில் போகிறப்போ வண்டியில் போவார், குதிரையில் போக வேண்டிய இடத்துல குதிரையில் போவார். இப்படி பல ஊர்கள் தாண்டி போனார். அது மட்டும் இல்லை, அந்த பாஷை டெல்லி சுல்தான் பாஷை ஹிந்தி, அதுக்கு ஹிந்தி வேறு கற்றுக்கிட்டாருங்க. அப்போ அந்த உற்சவ மூர்த்திக்கு அவர் அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாரு. நம்ம வேற ஒரு மூர்த்தியை நம்ம செய்துக்கலாம் சப்ஸ்டியூட்டு அப்படின்னு நினைக்கல. அப்போ அங்கே போனால் பிரச்சனை என்னடான்னா, இந்த டெல்லி சுல்தான் ஒரு கண்டிஷன் போட்டான். ஏய், ஒரு சாதாரண பொம்மை, உலகத்தில் செய்யப்பட்ட ஒரு பொம்மை, இது போய் கடவுள்னு சொல்லி தேடிட்டு வந்துட்டேனே, இது கடவுள்னு நாங்கள் எப்படி நம்ப முடியும்? இது தெய்வமா? இது தெய்வம்னு சொல்லி நிரூபிச்சிட்டீங்கன்னா நீ எடுத்துகிட்டு போ, இதெல்லாம் மூட நம்பிக்கை, வெறும் பொம்மையை தேடிட்டு வர நீ அங்கேருந்து அப்படின்னா, சரி இது கடவுள்னு நான் நம்ப வைக்கிறதுக்கு என்ன செய்யணும்னு கேட்டேன். கொஞ்சம் ஒரு கை காலை ஆட்டுற மாதிரி அசைக்கிற மாதிரி செஞ்சிரு, நான் நம்புகிறேன் அப்படின்னு. அப்போ தான் இந்த பெரியாழ்வாருடைய பாட்டு தொடர் சங்கிலிகை செல்லார் வேளார் என என்ன அந்த பாசுரத்தை பாடி வாராய் பிள்ளாய் அப்படின்னாரு. அவர் ஜல் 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 நடந்து வந்து மடியில் உட்காந்துட்டார்ல ராமானுஜர் மடியில், அவன் சுல்தான் அப்படின்னு நடுங்கி போயிட்டான். அப்போ பெரியாழ்வார் பாசுரத்துக்கு உயிர் வந்ததும் டெல்லி சுல்தானை பயப்படுத்தியதும் ராமானுஜருடைய வாழ்க்கையில் ஒரு முக்கியமான சம்பவமாக சம்பவமாக நடந்ததும் உற்சவமூர்த்திக்கு தான், மூலவருக்கு இல்லை. அந்த உற்சவமூர்த்திக்கு அவர் அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்தார். அதுக்கப்புறம் வந்து இந்த மூலமூர்த்திகள் நடக்கிறத விட உற்சவமூர்த்தி நடந்தது மொபிலிட்டி வந்து ரொம்ப அதிகம். இப்போ மூலவர் வந்து மிஞ்சி போனால் படுத்துருக்க ரங்கநாதர் லேசாக புரண்டு படுப்பார், அல்லது கண்களை லேசாக இமைப்பார், அவ்வளோதான் செய்வார். அந்த இடத்த விட்டு கிளம்புறது மூலவருக்கு இல்லை. உற்சவர் தான் டெல்லி சுல்தான் உட்காந்துருந்த இடத்துலேருந்து நடந்து வந்து ராமானுஜருடைய மடியிலிருந்து உட்காந்தது. அது அந்த சிறப்பு வரலாற்றிலே பொறிக்கப்பட்டு இது எப்போ நடந்ததுங்க? ராமானுஜர் காலம் ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னால். ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னால் ஒரு முசல்மானுடைய ராஜதர்பாரில் ஒரு வைதிக தெய்வமானது அசைவு காட்டி அற்புதம் நிகழ்த்தியது. இது உற்சவர் மகிமை. அப்புறம் இன்னொரு உற்சவருடைய சம்மந்தப்பட்ட இன்னொரு விஷயம், ராமானுஜருடைய குருவில் பெரிய நம்பிகள்னு ஒருத்தர் இருந்தார். ஆளவந்தாருடைய சீடர்கள் அவர் ஒருத்தர், ராமானுஜருடைய ஐந்து குருமார்கள் அவர் ஒருத்தர்.
வயசானவர். அவருடைய சீடர் ஒருவர் தாழ்த்தப்பட்ட இனத்தைச் சேர்ந்தவர். அவர் ஒரு விண்ணப்பம் பண்ணியிருந்தார், நான் இறந்து போன பிறகு என்னுடைய ஈமக்கிரியைகள்லாம் நீங்கள் தான் செய்யணும், ஏன்னா எங்கள் ஜாதியிலெல்லாம் வந்து ரொம்ப ஒரு ஒரு பின்தங்கின மனப்பான்மை உள்ளவங்க, அவங்க பாட்டுக்கு சிறு தெய்வ வழிபாடு பண்ணி இந்த திருமேனி பெருமாளுடைய இருப்பிடமாக இருக்கக்கூடிய கோவில் அபச்சாரப்படுத்திடுவாங்க, நீங்கள் வந்து செய்யணும்னு சொல்லி கேட்டுக்கிட்டார். சரின்னு சொன்னார். அது மாதிரி அவர் இறந்து போன போது அவர் வைகுண்டம் போயிட்டாருங்கிற செய்தி கேள்விப்பட்ட உடனே கொஞ்சம் கூட கூச்சப்படாமல் இவர் போய் அவர்கள் இருக்கிற சேரி, பிற்படுத்தப்பட்ட ஒரு சேரி, அங்கே போய் ஈமக்கிரியெல்லாம் செய்து எல்லாத்தையும் இங்கே ஒரு குறவு இல்லாமல் ஒரு பிராமணனுக்கு என்ன செய்யணுமோ அவ்வளவும் செய்துட்டு வந்துட்டார். அப்போது இந்த செய்தி ஊர் புறம் பரவிச்சு, எல்லா பிராமணனுக்கும் கோபம் வந்துருச்சு. பேச்சு வழக்கில் சொல்லிக்கிறதானப்பா, ஒரு தாழ்த்தப்பட்ட ஜாதி காரணம் ஒரு பிராமணனும் சமம் அப்படின்னு சொல்லிக்க வேண்டியதுதான் யா, அதை நடைமுறையில் காட்டணுங்கிற அவசியம் இல்லை. நீ என்ன அவங்க சேரிக்கு போய் பண்ணிட்டு வந்துருக்கிற, இதை நீ பிராமணன் கிடையாது போடா. எல்லா பிராமணனும் சேர்ந்து அவர் தள்ளி வச்சுட்டாங்க. தள்ளி வச்சுட்டாங்கன்னு சொன்னால் அவன் செலவுக்காரன் வரமாட்டான், சபரம் பண்ணுறவன் வரமாட்டான், காய்கறி விற்க மாட்டாங்க, அரிசி பருப்பு வாங்க முடியாது, வீட்டு வாசப்படியில் முள்ளை போட்டு வெட்டி மறைச்சிட்டாங்க. யாரும் அந்த வீட்டுக்கு போகக்கூடாது, அந்த வீட்டு ஜனங்க மற்றவங்களோட கலந்து பேசக்கூடாது, அப்படி அப்படி பண்ணிவிட்டாங்க. ஒரு வாரம் ஆச்சு, எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. அப்படி இருக்கிற போது ஒரு நாள் அந்த வீதி வழியிலே பெருமாள் திருவீதி புறப்பாடு வர்றாரு உற்சவர். அப்போது அவர் அவருடைய மகள் அத்துழாய், அது என்ன படிச்சு, அவர் பெருமாள் வந்து அந்த வீட்டுக்கு தாண்டி போகிற போது திடீர்னு ஓடி வந்து அந்த பல்லக்கு துளக்கினியான வந்து மறிச்சுக்கிச்சு, க ரெண்டு கையை எட்டி மறிச்சிக்கிச்சு. யாரும் மேற்கொண்டு போகக்கூடாது இங்கே. நான் பெருமாளை பார்த்து கேட்குறேன், எங்கள் அப்பா பெரிய நம்பிகள் அந்த தாழ்த்தப்பட்ட சேரியில் போய் ஈமக்கிரியை பண்ணது தப்புன்னு சொல்லி எங்களை தள்ளி வச்சிருக்கிறாங்க, தப்புன்னு சொல்லிட்டாங்க. இப்போ கேள்வி, பெருமாள் என்ன சொல்கிறார்? அவர் செய்தது சரியா தப்பா? எங்கள் அப்பா செய்தது சரியா தப்பா? சொல்லாமல் ஒரு அடி நகரக்கூடாது, நான் வழிவிட மாட்டேன் அப்படின்னு ஆக்ரோஷமாக கண்ணகி மாதிரி போய் நின்ட்டான். அங்கே இருந்த பிராமணெல்லாம் அப்படியே விழுவிழுத்து போனாங்க, ஒருத்தர் ஒன்றும் சொல்ல முடியல. அப்போது அந்த பெருமாள் தோளுக்கினியானில் பெருமாள் கூடவே ஒரு அர்ச்சகர் இருப்பார் தெரியுமா, அவர் மேலே சாமி வந்துருச்சு. பெருமாள் வந்துட்டார். வந்து ஒரு கம்பீரமான ஒரு கனத்த குரலில் கண்களை விரித்து கொண்டு பேசுகிறார். ஒரு குரல் கேட்குது, பெரிய நம்பி செய்தது சரிதான் அப்படின்னு ஒரு குரல் கேட்குது. நிச்சயமாக அது அர்ச்சகருடைய குரல் இல்லை. அர்ச்சகர் குரல் எப்படி இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? ஒரு அமானுஷமான குரல்.
உடனே வந்து ஊர் ஜனங்கள்லாம் வந்து பெரிய நம்பிகள் கால் விழுந்து மன்னிப்பு கேட்டாங்க, அத்துடைய கால் விழுந்து மன்னிப்பு கேட்டாங்க, அந்த முள்ளெல்லாம் நீக்கிட்டாங்க. இது வரலாற்றில் எழுதப்பட்டிருக்கிறது. ஒரு உற்சவர் நிகழ்த்திய அற்புதம். உற்சவர் லேசு இல்லைங்கிறதுக்காக சொல்கிறவன் இதெல்லாம். அங்கே மூலவர் சம்மந்தப்படல, உற்சவர் சம்மந்தப்பட்ட விஷயந்தான் அது. அப்போது இந்த ஆற்றுல அழகர் இறங்குறாருன்னு சொன்னால் மூலவரை தூக்கிட்டு வர்றது இல்லைங்க. மூலவரை வந்து அவர் உயரமாக ஆஜானுபாவா எட்டு அடிக்கு மேலே இருப்பார். அது பூமியோடு சேர்த்து வந்து கட்டப்பட்டது. உற்சவர் அபரஞ்சி தங்கத்தினால் செய்யப்பட்ட ஒரு உற்சவருங்க. அவர் ஒரு பெரிய பெருமை என்ன தெரியுமா? நூபுர கங்கைன்னு ஒரு தீர்த்தம் இருக்குது அந்த கோவில், அழகர் கோயிலில் மலை உச்சியில் வந்து நிற்கும் அது. அந்த தீர்த்தத்தில் அபிஷேகம் பண்ணினா தான் அந்த உற்சவர் பார்க்க பார்வையாக இருப்பார். வேறு எந்த தீர்த்தத்தில் அபிஷேகம் பண்ணாலும் கருத்து போயிடும், மூர்த்தி கருத்து போயிடும். அதனால் இதுக்காக அர்ச்சகர் மெனக்கெட்டு தோள் மேலே பானையை வச்சுக்கிட்டு இங்கேருந்து நடந்து போய் நூபுரகங்கைக்கு போய் அன்னாடம் தீர்த்தம் எடுத்துகிட்டு வருவார். அந்த உற்சவமூர்த்தி அவ்வளவு மகிமை வாய்ந்தவர். மதுரைக்கு வர்றது அவர் தான், ஆற்றுல இறங்குறது அவர் தான். நீங்கள் இங்கேருந்து அழகர் கோயிலுக்கு போனீங்கன்னா அவருக்கு வந்து நூபுரங்கை தீர்த்தத்தில் திருமஞ்சனம் பண்ணுவாங்க. இவர் சமயத்தில் இங்கேருந்து மலைக்கு போய் அங்கே நூபுரகங்கை தீர்த்தம் தீர்த்தம் ஆடுவார். அப்போ அந்த நேரத்தில் அவருடைய திருமேனியில் பட்டு கீழே விழுகிற அந்த தீர்த்தம் ஒரு தொட்டியில் போய் தங்கும். அந்த தண்ணி அந்த தீர்த்தம் நம்ம மேலே படணும்னு சொல்லி ஜனங்களாம் அப்படி முண்டிக்கு நிற்பாங்க. ஒரு அர்ச்சகர் வந்து அந்த தீர்த்தத்தை மொண்டு மொண்டு அடித்து விடுவார் எல்லோரும் மேலேயும். அது எந்த நிலையில் விழணும் எந்த நிலையில் விழணும்னு தலையை தலையே காட்டுவாங்க. கூட்டம் நெருங்கி போட்டு போகும். அந்த நூபுரம்னு சிலம்பு. திருவிக்கிரமாவதாரத்தில் அவர்கள் காலை தூக்கி அளந்தபோது பிரம்மா அவர் காலை கழுவினார் இல்லையா, இப்போ கங்கை ஏற்பட்டதுன்னு சொல்லுவாங்க. அதில் ஒரு துளி இப்படி ஆறா பெருக்கெடுத்து அதுதான் இன்றைக்கி வரைக்கும் ஓடிக்கிட்டு இருக்கிறதாக ஐதீகம். அந்த தீர்த்தத்தில் தீர்த்தம் ஆடுறதுக்கு வருஷம் ஒரு தடவை வருவாருங்க. அவரும் இந்த உற்சவர் தான். அப்போது மதுரைக்கு வந்து ஆற்றுல இறங்குறதும் இந்த உற்சவர் தான், மூலவர் இல்லை. ஆகவே இந்த உற்சவர் என்பது மூலவருடைய மொபைல் பர்சனாலிட்டி, அசையக்கூடிய ஒரு பிரதிநிதி. இந்த உற்சவர் வரும்போது நான் வந்து ஒரு வீதி முழுக்க போடலை, ஒரு ஐம்பது அடி ஒரு நூறு அடி நான் பூ தெளிக்கிறேன், மல்லிகைப்பூ போடுறேன்.
எனக்கு இந்த காரியம் நடக்கணும், இந்த வருஷம் நான் உற்சவத்துக்கு சாமி வரும்போது அந்த பல்லக்குக்கு முன்னால் அந்த வழியில் ஒரு நூறு அடிக்கு நான் மல்லிகைப்பூ போடுறேன், எனக்கு இந்த காரியம் நடக்கணும், அடுத்த வருஷத்துக்குள்ளே அது நடந்தாகணும் அப்படின்னு நீங்கள் வேண்டுதல் வச்சு பாருங்கள். அந்த காலத்தில் அப்படிலாம் செஞ்சாங்க, நம்பிக்கை இருந்தது, செய்தாங்க. அவங்களுக்கு இந்த ரதங்கள் மேலே தெய்வத்தின் மேலே எவ்வளோ நம்பிக்கை இல்லைன்னா, பூரியில் வந்து அந்த ஜெகநாத பெருமாள் வந்து தேரில் வரும்போது அந்த தேர் பெரிய ஜைகாண்டிக்காக இருக்கும். அந்த தேர் சக்கரத்தில் போய் விழுந்துருவான். விழுந்து சக்கரம் என் மேலே ஏறட்டும், என் உயிர் அப்படி பிரியட்டும், நான் வைகுண்டம் போவேன் அப்படி நம்பிக்கையில் எத்தனை பேர் போய் சக்கரத்துக்கு முன்னால் போய் விழுவாங்க தெரியுமா? அவ்வளோ தூரம் பிரத்யட்சமாக தெய்வமாக நினைத்தார்கள் உற்சவங்களை. அதனால் நீங்கள் செய்து பாருங்கள். எனக்கு நான் அடுத்து வரும்போது பெருமாள் வர்ற வழியில் நான் ஒரு நூறு அடிக்கு நான் பூ போடுறேன், எனக்கு இந்த காரியத்தை முடிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பெரிய பணக்காரங்களாக இருந்தால் நீளத்துக்கு இன்னும் அதிகமாக செலவு பண்ணுவாங்க. அப்படிலாம் நம்பிக்கை இருந்தது சார் அன்றைக்கி. ஸோ அந்த உற்சவருங்கிறது அது வெறும் பொம்மை இல்லை, அது வெறும் பிம்பம் இல்லை, அது ஒரு உயிருள்ள தெய்வம். அங்கே வைகுண்டத்தில் இருக்க வேண்டிய சாமி இங்கே இப்படி வருது அப்படிங்கிறத தான் நம்ம வரலாற்றிலே பார்க்குறோம். அதனால் இந்த உற்சவமூர்த்தியினுடைய பெருமையை உணர்ந்து உற்சவருக்கு நாம் செலுத்த வேண்டிய ஒரு தகுதியான வணக்கத்தை, அஞ்சலியை செலுத்த வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். மீண்டும் அடுத்த சனிக்கிழமை சந்திப்போம். ஜெய ஸ்ரீமநாராயண்.